சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்புப்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையிலும் குடும்ப தலைவிகளுக்கும் முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பும் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக வீடியோல பார்க்கிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் மொத்தம் 2,22,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட உள்ள நிலையில் சென்னை ஆலந்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதல்வர் ஸ்டாலின் மக்களுக்கு பொங்கல் தொகுப்பை வழங்கி பணிகளை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் மாவட்டங்களில் பொங்கல் பொருட்களையும் ரொக்கப்பணம் ரூபாய் 3000 வழங்கி தொடங்கி வைக்கிறார்கள். பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாக அனைத்து மக்களுக்கும் பொங்கல் தொகுப்பை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்தந்த நியாய விலைக் கடைகள் மூலம் மக்களுக்கு டோக்கன் விநியோகிக்கப்பட்டுள்ள நிலையில் குறிப்பிடப்பட்ட நேரத்தில் சென்று மக்கள் பொங்கல் தொகுப்பினை பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை பொங்கல் பரிசு பெற்றுக்கொள்ளும் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களில் பலருக்கு கட்டாயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையும் கிடைக்கும். புதிய பயனாளிகள், பழைய பயனாளிகள் எல்லோரையும் சேர்த்து 1,30,00,000 பெண்கள் இம்மாதம் தலா 1000 ரூபாய் பெறுகின்றனர். பொங்கல் பரிசு தொகுப்புடன் இந்த தொகையும் சேர்த்தால் மகளிர் உரிமை தொகை பெறும் பெண்களுக்கு 4000 ரூபாய் இம்மாதம் கிடைக்கும். புதுமை பெண் திட்டம். இந்த இரு திட்டங்களிலும் பயனாளிகளாக இருப்பவர்களில் சிலர் புதுமை பெண் திட்டத்திலும் பயனாளிகளாக இருக்கின்றனர். இந்த எண்ணிக்கை மிக சொற்ப அளவு என்றாலும் தமிழ்நாடு முழுவதும் மகளிர் உரிமை தொகையுடன் சேர்த்து புதுமை பெண் திட்டம் மூலம் மாதம் 1000 ரூபாய் பெறும் பெண்களும் இருக்கின்றனர். அவர்கள் மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்தில் பெறுவதுடன் கலைஞர் மகளிர் உரிமை தொகையும் பெறுகிறார்கள். இதனால் இத்திட்டத்திலும் பயனாளிகளாக இருக்கும் பெண்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு கலைஞர் மகளிர் உரிமை தொகை சேர்த்து 5000 ரூபாய் கிடைக்கும். அடுத்ததாக தமிழ் புதல்வன் திட்டம். மேலே சொல்லப்பட்டுள்ள திட்டங்களில் எல்லாம் பயனாளியாக இருக்கும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மாணவன் கல்லூரியில் படிக்கிறார் என்றால் அவர் தமிழ் புதல்வன் திட்டத்திலும் பயனாளியாக இருக்கிறார் என்றால் அவருக்கும் இம்மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும். இவற்றையெல்லாம் சேர்த்தால் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் இந்த ஜனவரி மாதம் 6000 ரூபாய் கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழ்நாடு அரசு கொடுக்கும் இந்த ரொக்கப்பண உதவிகளால் தமிழ்நாட்டு மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். நன்றி, வணக்கம்.